வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நம்மளுடைய முகத்தையும் நம்மளுடைய சருமத்தையும் பளபளப்பாக ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு என்னென்ன மாதிரியான உணவுகளை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றளவும் நிறைய பேருக்கு சருமம் சார்ந்த முகத்தில் வந்து பளபளப்பு இல்லாத ஒரு தன்மை, பொலிவு இல்லாத ஒரு தன்மை பிரச்சனையெல்லாம் ஏற்படுது. இதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நிறைய வகையான க்ரீம்களை யூஸ் பண்ணிக்கிறாங்க, மேக்கப் கிட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணுவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கட்டத்தில் உங்களுக்கு அலர்ச்சியை தான் உங்களுடைய முகத்தில் ஏற்படுத்தும். அது ஒரு ஆரோக்கியமான முறை கிடையாது. ஆரோக்கியமான முறையில் என்னென்ன மாதிரியான உணவுகள்லாம் எடுத்துக்கிட்டால் நம்மளுடைய முகம் வந்து பளபளப்பாக இயல்பாக இருக்கும், நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய சுருக்கங்கள்லாம் எப்படி நம்ம தீர்த்துக்கலாம் அப்படின்னு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பழங்கள் மற்றும் காய்கறிகளை முகம் பொலிவாக இருக்கிறதுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். நாம தினசரி உணவில் காய்கறிகள் மற்றும் பழங்களை சேர்ப்பதன் மூலம் பளபளப்பான சருமத்தை பெறலாம். குறிப்பாக ஆப்பிள் பழம், மாதுளை பழம், ஸ்ட்ராபெரி பழம், ஜெரி பழம், ஆரஞ்சு பழம், பப்பாளி பழம், இந்த மாதிரி பழங்களில் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய சத்தும் அப்புறம் விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து போன்ற ஊட்டச்சத்துக்கள்லாம் அடங்கியிருக்கு. இது நம்மளுடைய சருமத்தில் இருக்கக்கூடிய தழும்புகளை, குறிப்பாக முகத்தில் இருக்கக்கூடிய தழும்புகள் எல்லாம் குறைச்சி நம்மளுடைய சருமத்தை பொலிவாக வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதே போல கீரைகளையும் சருமம் வந்து பளபளப்பாக மாற்றுவதற்கு நீங்கள் எடுத்துக்கலாம். பால் பொருட்களை உங்களுடைய சருமம் மிருதுவாகிறதுக்கு, பளபளப்பாக இருக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். பல்வேறு சரும பராமரிப்பு பொருட்களில் வந்து பார்த்தீங்கன்னா பால் தான் ஒரு முக்கிய பொருளாக பயன்படுத்தப்பட்டு இருக்கு. ஸோ இப்போ நம்ம க்ரீம் எல்லாம் யூஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கலாம், அதில் பால் தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அது ஏன்னு கேட்டிங்கன்னா பால் வந்து இயற்கையாகவே உங்களுடைய சருமத்தினுடைய வளர்ச்சிக்கு உதவுது. இதில் இருக்கக்கூடிய விட்டமின்களான ஏ, டி, B6 மற்றும் B12, அப்புறம் கால்சியம், புரோட்டீன் போன்றவையெல்லாம் சரும செல்களினுடைய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இது பாதிக்கப்பட்ட சரும செல்களை உங்களுக்கு சரி செய்யும். அதாவது டெட் செல்ஸை வந்து ரிமூவ் பண்ணிட்டு புதிய சரும செல்களை புதுப்பிக்கும். உங்களுக்கு கோலோஜனுடைய உற்பத்தியை உங்களுடைய தோலில் அதிகப்படுத்தி சருமத்தினுடைய நெகிழ்வுத்தன்மையை அதிகரிக்கிறதுக்கும் சருமத்தில் இருக்கக்கூடிய வறட்சியை தடுக்கிறதுக்கும் பெரிதும் உதவிகரமாக இந்த பால் பொருட்கள்லாம் இருக்கும். அதே போல நீங்க தினமும் வந்து நெய்யை உட்கொள்வது உங்களுடைய மந்தமான சருமத்திற்கு ஒரு தீர்வு கிடைக்கும், அந்த ப்ராப்ளத்தை கியூர் பண்ணிடும். அதே போல நீங்க வெண்ணெய், நெய், தயிர் போன்றவையெல்லாம் நீங்க சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய முகத்தில் இருக்கக்கூடிய கரைகள், வெடிப்புகள் போன்றவற்றை தடுத்து பளபளப்பான சருமத்தை வந்து நமக்கு இந்த பால் பொருட்கள் அளிக்கும். குங்குமப்பூவை நீங்க உங்களுடைய முகமும் சருமமும் அழகாக இருக்கிறதுக்கு எடுத்துக்கலாம், பொலிவாக தெரிய ஆரம்பிக்கும். பெரும்பாலான தோல் பராமரிப்பு பொருட்கள்லாம் குங்குமப்பூ ஒரு முக்கிய பொருளாக, மூலப்பொருளாக சேர்க்கப்படுகிறது. இதை நீங்க தவறாம உட்கொள்வதும் சருமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குங்குமப்பூவை பயன்படுத்துறதும் சருமத்தினுடைய நிறத்தை மேம்படுத்துறதுக்கும் பளபளப்பாக மாற்றுவதற்கும் உதவிகரமாக இருக்கும். குங்குமப்பூவை தினமும் நீங்க பாலில் கலந்து குடிப்பதன் மூலமாக பளபளப்பான சருமத்தை வந்து பெறலாம். மேலும் பாலுடன் சேர்த்து கலந்து முகத்தில் தடவி மசாஜ் செஞ்சு வந்தீங்க அப்படின்னா சருமத்தில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ், அந்த இறந்த செல்கள் எல்லாமே நீங்கி முகம் பொலிவடையும். அதே போல பளபளப்பான சருமத்திற்கு காலையில் நீங்க குங்குமப்பூ நீரை வந்து உட்கொள்ளலாம். குங்குமப்பூ மற்றும் சர்க்கரை கலந்து முகத்தில் தடவி ஸ்க்ரப் செஞ்சு வந்தீங்க அப்படின்னா சருமத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள் நீங்கி உங்களுடைய சருமம் வந்து பொலிவு பெறும்.
அதே போல் நீங்கள் இந்த உணவுகளை சாப்பிட்றீங்க அப்படின்னா இது கூட வந்து சீசனாக கிடைக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் அந்த உணவுகளையும் நீங்கள் எடுத்துக்கணும். பருவகால உணவுகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய சருமத்தை அது பராமரிக்கும், முகத்தையும் அழகாக வைக்கும். உடலினுடைய ஆரோக்கியத்திற்கு எவ்வாறு பருவகால உணவுகள் முக்கியமானதாக இருக்கிறதோ அதே போல் சரும பளபளப்பிற்கும் அது காரணமாக அமையுது. எடுத்துக்காட்டாக இப்போ குளிர்காலத்தில் பீட்ரூட் மற்றும் கேரட் ஜூஸ் போன்ற உணவுகளை நெல்லிக்காய் மற்றும் இஞ்சியோட சேர்த்து நீங்கள் சாப்பிடணும். மேலும் வேர்க்கடலை மற்றும் அப்புறம் குளிர்காலத்திற்கு ஏற்ற கீரைகளை உட்கொள்வதெல்லாம் உங்களுடைய பொலிவான சருமத்தை வந்து மேற்கொள்ளும். உங்களுடைய பொலிவான சருமத்தை இன்னும் அழகாக பார்த்துக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் சீசனில் கிடைக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய சருமம் பளபளப்படையும். உங்களுடைய வாழ்க்கை முறையில் ஒரு சில மாற்றங்களை நீங்கள் பண்ணணும். அதாவது பளபளப்பான சருமம் பெறுவதற்கு உணவு வகைகளை தவிர்த்துட்டு நல்ல தூக்கம் உங்களுக்கு இருக்கணும். அப்பதான் உங்களுடைய முகங்கள் வந்து சுருக்கம் இல்லாமல் ரெஸ்ட்லெஸ்ஸாக தெரியாமல் நீங்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பீங்க, புத்துணர்ச்சியாக இருப்பீங்க. ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக உங்களுடைய சருமம் வந்து பார்த்தீங்கன்னா பளபளப்பாக பொலிவோட தெரிய ஆரம்பிக்கும். மன அழுத்தத்தை நீங்கள் சரியாக கையாளணும். ஸ்ட்ரெஸ், டென்ஷன் மாதிரிலாம் ப்ராப்ளத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்களை சுற்றி நீங்கள் தூங்காததுல டார்க் சர்க்கிள்ஸ், அந்த கருப்பு வளையங்கள், கருவளையங்கள்லாம் உருவாக ஆரம்பிக்கும். உடலினுடைய இயக்க செயல்பாடுகள் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கணும். அதனால நீங்கள் உடற்பயிற்சி, யோகா அப்படின்னு சொல்லிட்டு தினசரி செயல்பாடுகளில் சரியான அளவில் வந்து நீங்கள் அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதனால பொலிவான சருமம் மட்டுமல்ல, ஆரோக்கியத்தையும் உங்களால் மேம்படுத்த முடியும். ஸோ என்னதான் நம்ம உணவுகளை எடுத்துக்கிட்டாலும் போதுமான அளவுக்கு ஒரு நாள் தண்ணீர் குடிக்கிறதும், போதுமான 8 மணி நேரம் பரிந்துரைக்கப்பட்ட உறக்கம் இருக்கிறதும், இது எல்லாமே நம்ம பின்பற்றினாதான் நம்மளுடைய சருமம் வந்து எந்த விதமான சுருக்கமும் இல்லாமல், பிம்பிள்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கும். சுருக்கங்கள் இல்லாமல் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக, புத்துணர்ச்சியாக, நீரேற்றத்தோட இருக்கும். வறட்சி இல்லாமல் நம்மளுடைய சருமம் காணப்படும். உங்களுடைய சருமத்தை பளபளப்பாக வைத்துக் கொள்வதற்கு, குறிப்பாக முக அழகை பராமரிக்கிறதுக்கு இந்த உணவுகள் எல்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. தொடர்ந்து வந்து வாரத்தின் அடிப்படையில் சுழற்சியில் சாப்பிட ஆரம்பிங்க. இந்த உணவுகள் உங்களுடைய முக அழகை வந்து பாதுகாக்கும், உங்களுடைய முகத்தை பொலிவாக வைக்கும், சருமத்தை பளபளப்பாக வைக்கும். இந்த முறைகளையும் நீங்கள் கைப்பற்றுங்க, நலமோட வாழலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.